அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் அ. திலகவதி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் நுண்கலைகள். பல்லவ மன்னர்கள் இசை, நடனம், ஓவியம் இது போன்ற நுண்கலைகளை போற்றி வளர்த்திருக்காங்க. மாமண்டூர், குடுமியான்மலை இந்த ஊர்களில் கிடைக்கக்கூடிய இசை கல்வெட்டுகள் பல்லவர்கள் இசைக்கு சிறப்பிடம் கொடுத்ததை உணர்த்துகின்றன. யாழ், மிருதங்கம், முரசு இது போன்ற இசைக்கருவிகள் பல்லவர்கள் காலத்தில் இருந்திருக்கு. முதலாம் மகேந்திரவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன் இந்த ரெண்டு பேருமே இசைக்கலையில் வல்லவர்களாக இருந்திருக்காங்க. பல்லவர்கள் காலத்தில் நடனக்கலையும் வளர்ச்சி அடைஞ்சு இருந்திருக்கு. கோவில்களில் பணிபுரிந்த ஆடல் மகளிர் நாட்டியத்தில் சிறந்து விளங்கியிருக்காங்க. பல்லவர்கள் கால ஓவியங்கள் சித்தன்னவாசல்ல காணப்படுது. முதலாம் மகேந்திரவர்மன் சித்திரகார புலி அப்படின்னு போற்றப்படுறான். தட்சண சித்திரம் அப்படிங்கிற நூலையும் அவன் தொகுத்து வெளியிட்டிருக்கான். பல்லவர் கால ஓவியங்கள் நாட்டிய கலையை சித்தரிப்பதாகவே அமைஞ்சிருக்கு. தமிழக வரலாற்றில் பல்லவர்கள் கால பண்பாடு போற்றத்தக்கதாகவே இருந்திருக்கு. இலக்கியம், கலை, கட்டடக்கலை, சிற்பக்கலை, நுண்கலைகள் போன்றவற்றை பல்லவர்கள் போற்றி வளர்த்திருக்காங்க. இதனால தான் பண்பாட்டு வளர்ச்சிக்கும் அவர்கள் வித்திட்டவர்களாக காணப்படுறாங்க. நன்றி, வணக்கம்.